ஹாய்ங்க, வாங்க இன்றைக்கி நைட் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். தினமும் தோசை இட்லி சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சுங்க. இன்றைக்கி காரசாரமாக அரிசியும் பருப்பு செய்யலான்னு செஞ்சுட்டேன். எங்கள் ஊர் சைடு எல்லார் வீட்லேயும் இந்த அரிசியும் பருப்புனா வாரத்துக்கு ஒரு டைமாவது செஞ்சுருவாங்க. இது பிரியாணியை விட என்ன பிடிக்கும் அப்படின்னா அரிசியும் பருப்பு அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. இந்த அரிசியும் பருப்பு சூப்பராக இருக்கும். அதுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி இந்த அரிசி பருப்பில் பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. எனக்கு ரொம்ப அரிசி பருப்புனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தக்காளி சாதம், அரிசி பருப்பு இதெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கு யாருக்காவது அரிசி பருப்பு தக்காளி சாப்பாடு பிடிக்கும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது கூட கொஞ்சம் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டோம்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள்லாம் இன்றைக்கி நைட்டுக்கு என்ன சமைச்சிங்கன்னு சொல்லுங்கள். பாருங்கள், மதியம் வச்ச சாப்பாடுலேயும் ஒரு வகை அளவுக்கு சாப்பாடு இருக்குது, ரசம் இருக்குது, அப்புறம் காய் கொஞ்சம் மிச்சம் இருக்குது. இந்த மீதியெல்லாம் நாம் தான் சாப்பிடணும். வேஸ்ட்டாக போகுதுன்னு என்னங்க பண்ணுறது?